இது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவாமதன். செய்திகளை வாசிக்கும் நான் துரையப்பா வினோத் கண்ணன். முதலில் தலைப்புச் செய்திகள். சுவிஸில் கைதான இலங்கையின் முக்கிய குற்றவாளியை நாடு கடத்த திட்டம். பாதுகாப்பு பேச்சுவார்த்தைக்காக சுவிஸ் ராணுவ தளபதி போலந்து விஜயம். ஜெனீவாவில் குப்பை பை வெடித்து ஒருவர் காயம். 58 வயதான பிரெஞ்சுக்காரர் ஜெனீவா ஏரியில் மூழ்கி பலி. சுவிட்சர்லாந்தில் வேலையற்றோர் எண்ணிக்கை அதிகரிப்பு. தொடர்பன விரிவான செய்திகள். சுவிட்சர்லாந்தின் இன்றைய செய்திகளுக்கான பிரதான அனுசரணை வழங்குபவர்கள் சேகர் சுவிஸ் பதிப்பகத்தின் மாபெரும் கோடைக்கால சலுகை. எம்மிடம் மேற்கொள்ளப்படும் அச்சு வேலைகள் அனைத்திற்கும் வடிவமைப்பு கட்டணங்கள் முற்றிலும் இலவசம். இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். அச்சுத்துறையின் முன்னோடி சேகர் சுவிஸ் பதிப்பகம். சுவிட்சர்லாந்தின் சூரிச் நகரில் புத்தம் புதிய டிசைன்களுடன் கண்கவர் தங்க நகைகளுக்கு நாட வேண்டிய ஒரே இடம் AK gold jewellery. உங்கள் அழகை மேலும் மெருகூட்ட மெய்சிலிருக்கும் விலைக்கழிவுகளோடு நகைகளை பெற்றுக் கொள்ளவும் பழைய நகைகளை திருத்திக் கொள்ளவும் நாடுங்கள் AK gold jewellery. சுவிட்சர்லாந்திலிருந்து இலங்கையின் எந்த பாகத்திற்கும் உங்கள் உறவுகளுக்கு பொதிகள் அனுப்ப வேண்டுமா? அப்படியாயின் நம்பிக்கையானதும் விரைவானதுமான சேவைக்கு ஏரோ கொரியரை நாடுங்கள். உங்கள் உறவு எங்களால் இணைகிறது. சுவிட்சர்லாந்தில் வேலையற்றோர் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. 2024ஆம் ஆண்டுக்கான இரண்டாம் காலாண்டு பகுதியில் வேலையற்றோர் எண்ணிக்கையில் அதிகரிப்பு ஏற்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இரண்டாம் காலாண்டு பகுதியில் 2,03,000 பேர் வேலையற்றிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. இது கடந்த ஆண்டு இதே காலப்பகுதியுடன் ஒப்பீடு செய்யும் போது 15,000 அதிகரித்துள்ளது. அதாவது தொழில் செய்பவர்களின் எண்ணிக்கையில் 4% எனவும் கூறப்படுகிறது. மத்திய புள்ளி விவரவியல் திணைக்களம் இது தொடர்பான தகவலை வெளியிட்டது. 15 முதல் 24 வயது வரையிலான வருஷம் அதிக அளவில் வேலை வாய்ப்பின்றி பாதிக்கப்பட்டுள்ளனர். சுமார் 75,000 பேர் நீண்ட காலமாக வேலை வாய்ப்பின்றி அவதி உறுவதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. தடையை மீறி மாணவியை தனிப்பட்ட முறையில் சந்தித்த ஆசிரியருக்கு எதிராக குற்றவியல் விசாரணை தொடங்கப்பட்டுள்ளது. சென்ட் காலன் உயர்நிலை பாடசாலை ஒன்றில் 27 வயதான ஆசிரியருக்கும் 15 வயது மாணவிக்கும் இடையில் முறையற்ற தொடர்பு இருந்த குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்ட நிலையில் கடந்த மே மாதம் குறித்த மாணவியை தனிப்பட்ட முறையில் சந்திக்க பாடசாலை நிர்வாகம் தடை விதித்தது. இந்த தடையை மீறி குறித்த ஆசிரியர் மாணவியை தனிப்பட்ட முறையில் சந்தித்துள்ளார். அவர் 15 வயது மாணவியோடு பாலியல் உறவில் ஈடுபட்டாரா இல்லையா என்பது தெளிவாக தெரியவில்லை. இதையடுத்து அவர் பாடசாலையிலிருந்து இடைநிறுத்தப்பட்டுள்ளார். அத்துடன் அவர் மீது குற்றவியல் விசாரணை ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக சட்டமா அதிபர் அலுவலகம் தெரிவித்துள்ளது. சுவிட்சர்லாந்தில் தொழிற்சங்கங்கள் சம்பள அதிகரிப்பை கோரியுள்ளன. வாழ்க்கை செலவு அதிகரிப்பினை ஈடு செய்யக்கூடிய வகையில் சம்பளங்கள் அதிகரிக்கப்பட வேண்டும் என தொழிற்சங்க ஒன்றியங்கள் கோரிக்கை விடுத்துள்ளன. இந்த ஆண்டில் சம்பளங்கள் 4% அதிகரிக்கப்பட வேண்டும் என கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. வாழ்க்கை செலவு அதிகரிப்பு மற்றும் கொள்வனவு இயலுமை பலவீனம் மூலம் மக்கள் பாதிப்புகளை எதிர்நோக்கி வருவதாக கூறப்படுகிறது. பொருளாதாரத்தில் ஏற்பட்ட சாதக நிலைமைகளை தாண்டி தொடர்ச்சியாக 3 ஆண்டுகளாக மெய்ச்சம்பள பெறுமதி வீழ்ச்சி அடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது.
சுவிட்சர்லாந்தில் கைது செய்யப்பட்ட பாதாள உலக குழு உறுப்பினர் பொடிப்பாட்டியை இலங்கைக்கு அழைத்து வருவதற்கான ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக போலீசார் கூறுகின்றனர். இதன்படி அவரது கைரேகை பரிசோதனைக்கு தேவையான உதவிகளை வழங்குமாறு அந்நாட்டு அதிகாரிகளினால் இலங்கைக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. அந்த நடவடிக்கைகளை மேற்கொண்ட பின்னர் பொடிப்பாட்டியை நாட்டிற்கு அழைத்து வருவதற்கான ராஜதந்திர நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு சம்பந்தப்பட்ட அரச நிறுவனங்களுக்கு அறிவித்தல் தொடர்பில் போலீசாரின் கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. சமீபத்தில் பெலரூசில் கைது செய்யப்பட்டதாக கூறப்படும் பொடிப்பாட்டி கிளப் வசந்தவின் கொலைக்கு திட்டமிட்டதாக செய்திகள் வந்தன. இதேவேளை போதைப் பொருள் கடத்தல்காரர்கள், பாதாள உலக தலைவர்கள் உள்ளிட்ட 168 குற்றவாளிகள் பல்வேறு நாடுகளில் தலைமறைவாகி குற்ற செயல்களில் ஈடுபட்டு வரும் நிலையில் அவர்களை கைது செய்ய சர்வதேச போலீசாரிடம் சிவப்பு பிடியாணை பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். அதில் பெரும்பாலான குற்றவாளிகள் துபாயில் பதுங்கி இருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. திங்கட்கிழமை மதியம் பாசல் மற்றும் வெய்லாம் ரைனுக்கு இடையான எல்லையில் நீண்ட காலமாக தேடப்பட்ட திருடனை ஜெர்மன் பெடரல் போலீசார் பிடித்தனர். 4 ஆண்டுகளாக தப்பியோடிய 39 வயது நபர் எல்லை தாண்டிய டிராமில் இருந்து அடையாளம் காணப்பட்டு கைதானார். குறித்த அல்ஜீரியர் 2019 திருட்டு குற்றத்திற்காக 6 மாத சிறை தண்டனை விதிக்கப்பட்டிருந்தார். ஆனால் அவர் தண்டனையை அனுபவிக்கவில்லை. அப்போது தப்பியோடியிருந்த குறித்த குற்றவாளி பாசலில் இருந்து ஜெர்மனிக்கு செல்ல முற்பட்ட வேளை அவரது கை ரேகைகளை வைத்து போலீசாரால் அடையாளம் காணப்பட்டு கைதானார். பல வருடங்கள் கடந்தாலும் காவல்துறையை ஏமாற்ற முடியாது என்பதையே இந்த வழக்கு காட்டுவதாக பலரும் சுட்டிக்காட்டியுள்ளனர். திங்கட்கிழமை பிற்பகல் வாட்கன்டோனின் நியோன் கடற்கரையில் 58 வயதான பிரெஞ்சுக்காரர் ஒரு நீச்சல் விபத்தில் இறந்தார். நியோன் கடற்கரைக்கு அருகில் திங்கட்கிழமை மாலை 5 மணியளவில் நீச்சல் வீரர் ஒருவர் சிரமப்பட்டதாக நேரில் பார்த்த ஒருவர் காவல்துறையிடம் புகார் அளித்தார். செவ்வாயன்று வாட்கன்டோனல் போலீசாரால் தெரிவிக்கப்பட்டதன் பிரகாரம் கோபேட், ரோல் மற்றும் நியோன் ஏரிப்படைகளின் டைவர்ஸ் மற்றும் ரேகா ஹெலிகாப்டர் உள்ளிட்ட மீட்பு சேவைகள் அந்த பகுதியை தேடி மயக்கமடைந்த நீச்சல் வீரரை கண்டுபிடிக்க முடிந்தது. உயிர்ப்பிக்கும் முயற்சிகள் இருந்த போதிலும் பாதிக்கப்பட்டவரை காப்பாற்ற முடியவில்லை. இந்நிலையில் இந்த சம்பவம் தொடர்பாக அரசு வழக்கறிஞர் அலுவலகம் விசாரணையை ஆரம்பித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஜெனீவாவில் செவ்வாய்க்கிழமை காலை குப்பை பை வெடித்ததில் 40 வயதுக்குட்பட்ட ஒருவர் காயமடைந்தார். இந்த சம்பவம் இன்று காலை 7:30 அளவில் நடந்தது. செயின்ட் ஜீன் மாவட்டத்தில் அந்த நபர் தனது அடுக்குமாடி குடியிருப்பின் தரை இறங்கும் இடத்தில் கிடந்த பையை எடுத்தார். அது திடீரென வெடித்து அவரது காலில் காயம் ஏற்பட்டது. இந்த சம்பவத்தை ஜெனீவா அரசு வழக்கறிஞர் அலுவலகம் உறுதி செய்து விசாரணை ஆரம்பித்துள்ளது. இது திட்டமிட்ட தாக்குதலா என்பது இன்னும் தெளிவாக தெரியவில்லை. பையில் ஒரு திரவம் கசிந்தது. மேலும் அதில் வீட்டில் தயாரிக்கப்பட்ட வெடிகுண்டு இருந்திருக்கலாம் என்று அதிகாரிகள் சந்தேகிக்கின்றனர். வெடி விபத்துக்கான சரியான காரணத்தை கண்டறிய விசாரணை நடந்து வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது.
விஞ்ஞானிகள் முன்பு நம்பியதை விட கிரகங்களில் அதிக நீர் இருக்கக்கூடும் என்று ஒரு புதிய ஆய்வு தெரிவிக்கிறது. ஆனால் பெரும்பாலானவை கிரகங்களுக்குள்ளேயே மறைந்துள்ளன, மேற்பரப்பில் அல்ல. கடல்கள் அல்லது ஏரிகளில் உள்ளதைப் போல கிரகங்களில் உள்ள நீர் பெரும்பாலும் மேற்பரப்பில் காணப்படுவதாக ஆராய்ச்சியாளர்கள் கருதுகின்றனர். இருப்பினும் நேச்சர் அஸ்ட்ரானமி இதழில் வெளியிடப்பட்ட சமீபத்திய ஆய்வில் இது அவ்வாறு இல்லை என்பதை காட்டுகிறது. சூரிச்சின் ETH ஆராய்ச்சியாளர்களை உள்ளடக்கிய ஆய்வில் ஒரு கிரகத்தின் 95% அதிகமான நீர் ஆழமாக சேமிக்கப்படலாம் என்று கண்டறியப்பட்டது. இந்த கண்டுபிடிப்பு நீர் குறைவாக இருப்பதாக கருதப்படும் தொலைதூர கிரகங்களை பற்றி நாம் எப்படி நினைக்கிறோம் என்பதை மாற்றலாம். இந்த கிரகங்கள் உண்மையில் தண்ணீரில் நிறைந்திருக்கலாம் என தெரிவிக்கப்படுகிறது. ஆகஸ்ட் 20 முதல் 21, 2024 வரை சுவிஸ் ராணுவத்தின் தலைமை தளபதி காப்ஸ் கமாண்டர் தாமஸ் சுஸ்லி போலந்து ஆயுதப்படைகளின் தலைவரான ஜெனரல் வைஸ்லாவ் குக்குலாவின் அழைப்பின் பேரில் போலந்துக்கு விஜயம் செய்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. யுக்ரைனின் நிலைமை மற்றும் கிழக்கு ஐரோப்பாவின் பாதுகாப்பில் அதன் தாக்கம் ஆகியவை அவர்களின் விவாதங்களின் முக்கிய மையமாக இருக்கும். அவர்கள் பிராந்திய பாதுகாப்பு, ஆயுதப்படைகளின் வளர்ச்சி மற்றும் சுவிட்சர்லாந்து மற்றும் போலந்துக்கிடையே இருதரப்பு பயிற்சி ஒத்துழைப்பை வலுப்படுத்துவதற்கான வழிகளை ஆராய்வார்கள் எனவும் கூறப்படுகிறது. அவரது விஜயத்தின் போது காப்ஸ் கமாண்டர் சுஸ்லி வாசாவிற்கு அருகிலுள்ள போலந்தின் பிராந்திய பாதுகாப்பு தொடர்பான ராணுவ கட்டளை மற்றும் வசதிகளை பார்வையிடுவார். சுவிஸ் மற்றும் போலந்து படைகள் ஏற்கனவே நெருக்கமான ஒத்துழைப்புகளை வழங்குகின்றன. போலந்து மற்றும் பிற கூட்டாளி நாடுகளுடனான இந்த பரிமாற்றம் சுவிட்சர்லாந்தின் பாதுகாப்பு திறன்களை மேம்படுத்த உதவுகிறது. மேலும் நாட்டின் ஒட்டுமொத்த பாதுகாப்பிற்கும் பங்களிப்பாகவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. மெர்லிஸ் சாச்சினில் உள்ள ஒரு வீட்டின் நுழைவாயிலிருந்து செல்போனை திருடிய சந்தேகத்தின் அடிப்படையில் 35 வயதான அல்ஜீரியரும் 22 வயதான மொரோக்கோவைச் சேர்ந்தவரும் கைதாகினர். சந்தேக நபர்கள் சனி முதல் ஞாயிறு வரை இரவு வேளையில் மெக்கன் நகரில் 2 சைக்கிள்களையும் மேர்லிஸ் சாச்சின் மற்றும் மேர்கன் ஆகிய இடங்களில் உள்ள வாகனங்களில் இருந்து பல்வேறு பொருட்களையும் பணத்தையும் திருடியதாக நம்பப்படுகிறது. சந்தேக நபர்கள் இருவரிடமிருந்தும் திருடப்பட்ட பொருட்களை போலீசார் மீட்டனர். அவர்கள் இப்போது சுவிஸ் அரசு வழக்கறிஞர் அலுவலகத்திலிருந்து குற்றச்சாட்டுக்களை எதிர்கொள்வார்கள் என தெரிவிக்கப்படுகிறது. குற்றவாளிகள் தொடர்பாக தகவல் அளித்த பொதுமக்களுக்கு போலீசார் நன்றி தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இதுவரை நீங்கள் கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். மேலும் கண்டோன் செய்திகளை தினமும் பார்வையிட எங்களுடைய உத்தியோகபூர்வ இணையதளமான swisstamil24.com அணுகுங்கள். வணக்கம்.